ஆல்ரைட், நம்ம சேனல்ல நிறைய விதமான ஆடியோ ப்ராடக்ட்ஸ் நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது இன்னைக்கு இருக்கிற ட்ரெண்டில் இருக்கக்கூடிய ஒரு ஆடியோ ப்ராடக்ட். அதாவது இன்னைக்கு இருக்கிற ட்ரெண்டில் ஏஐ, எங்கே பார்த்தாலும் ஏஐ, எதில் பார்த்தாலும் ஏஐ, ஏன் ஆடியோ ப்ராடக்ட் நம்ம ஏஐ கொண்டு வந்துடும் அப்படிங்கிறதுக்காக மிவி வந்து ஒரு ஏஐ பட்ஸ் அவங்க லான்ச் பண்ணியிருக்காங்க. இதை லான்ச் பண்ணி ரொம்ப நாள் ஆயிடுச்சு. நம்மளும் பார்த்தீங்கன்னா அந்த ப்ராடக்ட்டை ஒரு மாசமா நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ என்னுடைய அனுபவம் என்ன அப்படிங்கிறத நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த ப்ராடக்ட்டுடைய விலை பார்த்தீங்கன்னா த்ரீ தௌசண்ட் ட்ரிபிள் நைன். இது வாங்குறதுக்கான லிங்க் வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கிளிக் பண்ணி செக் பண்ணி பாருங்க. பட் அதுக்கு முன்னாடி அன்பாக்சிங்கை பாருங்க. இதுதான் அந்த பாக்ஸ் பேக்கேஜிங். ஓரளவுக்கு ஒரு ப்ரீமியமான ஒரு பாக்ஸ் பேக்கேஜிங் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ பாக்ஸை திறந்த உடனே உள்ளுக்குள்ள இந்த ப்ராடக்ட் அவங்க எப்படி பண்ணாங்க, எதுக்காக பண்ணாங்க அப்படிங்கிற ஒரு விளக்கத்தோட இந்த கம்பெனியோட ஃபவுண்டர்ஸ் அவங்க ஒரு சின்ன ஒரு லெட்டர் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறமா இந்த ப்ராடக்ட்டை பற்றின ஒரு பேம்ப்ளெட் இருக்குது. ஸோ இந்த பேம்ப்ளெட்டில் மிவியோடைய ஏஐ வந்து ஹியூமன் லைக் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை கொண்டு வந்திருக்கதா சொல்கிறாங்க. இன்றைக்கி இருக்கிற human like artificial intelligence A I கிடையாது, ஏஜிஐ ஏஎஸ்ஐ அப்படின்னு சொல்லிட்டு வேர்ல்டு வேற லெவலில் போயிட்டு இருந்தாலும் இதை இதை வந்து இந்த ஒரு ஆடியோ ப்ராடக்டில் கொண்டு வந்தது முதல் தடவை தான். ஸோ இதுக்காக அவங்க என்னென்ன பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத, எப்படிலாம் நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த பேம்ப்ளெட்டை கொடுத்துருக்காங்க. அதாவது இது வந்து நிறைய அவத்தார் இருக்குது, குட்டி குட்டியான அவத்தார் இருக்குது. இந்த ஏஐ வந்து ஒரு குருவா உங்களுக்கு ஆக்ட் ஆகும், இல்லை ஒரு நியூஸ் ரிப்போர்ட்டரா, ஒரு இன்டர்வியூவரா, இல்லை ஒரு செஃப்பா, ஒரு வெல்னஸ் கோச், அந்த மாதிரி பல விதமான பரிமாணங்களில் இது வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும் அப்படிங்கிறதான் இங்கே போட்டிருக்காங்க. அதோட எப்படி பேசலாம், என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு கியூஆர் கோட் இருக்குது. இதெல்லாம் ஸ்கேன் பண்ணி நீங்கள் பார்த்தா உங்களுக்கு சொல்லும் அப்படின்னு போட்டிருக்காங்க. பட் இது ரொம்ப சிம்பிளாக தான் இருக்குது. இதில் வந்து மிவியினுடைய அந்த ஏஐ ப்ரோ பிளான் வந்து உங்களுக்கு ஒரு டூ இயர்ஸுக்கு உங்களுக்கு ஃப்ரீயாக கிடைக்கும். அதுக்கப்புறமா நீங்கள் அதை பெய்டு ஆப்ஷனாக போகணும்னு நினைக்கிறேன். இதுதான் அந்த கேஸு. நம்மக்கிட்ட வந்தது கோல்டு கலர். இது தவிர ஒரு நாலஞ்சு கலர் இருக்குது. எல்லா கலருமே பார்க்குறதுக்கு வித்தியாசமாக இருக்குது. பட் நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா இந்த பிளாக் கலர் தான் பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்குன்னு தோணுது. பட் இந்த கோல்டு கலரும் ஒரு ப்ரீமியமான ஒரு ஷீக் கலரில் இருக்குது. நான் காதில் இந்த இயர்பட்ஸ் நம்ம போட்டிருக்கேன். காதில் நம்ம போட்டிருக்கப்போ கண்டிப்பாக ஒரு ஒரு இயர் ஆர்னமெண்ட் போட்ட மாதிரி தான் உங்களுக்கு ஒரு ஃபீல் கொடுக்குது. இந்த பாக்ஸினுடைய டிசைனுமே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ப்ரீமியமான ஒரு டிசைனில் பண்ண மாதிரி ஒரு பேர்ல், ஒரு முத்து மாதிரி இருக்குது. இதோட கூட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு யூஎஸ்பி டைப் சிக்கான ஒரு போர்ட்டு. இந்த யூஎஸ்பி டைப் சி கேபிள் பார்த்தீங்க அப்படின்னா சுமாராக இருக்குது. அது தவிர இரண்டு எக்ஸ்ட்ரா சைஸில் இயர் டிப்ஸும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் பாக்ஸ் கண்டென்ட்ஸு. ஸோ இது எல்லாத்தையும் ஓரமாக வச்சுட்டு இந்த ப்ராடக்ட் மிவியினுடைய ஏஐ பட்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இந்த கேஸுக்கு கீழே உங்களுக்கு யூஎஸ்பி டைப் சிக்கான சார்ஜிங் போட்டு கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் ஒரு எல்இடி இண்டிகேட்டர் இருக்குது. சார்ஜ் ஆகிட்டு இருக்கா, சார்ஜ் ஆகி முடிச்சிருச்சா, எல்லாமே இதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கணும். திறந்த உடனே உள்ளுக்குள்ளே நீங்கள் இந்த பட்ஸ் பார்க்கலாம். இந்த பட்ஸு அப்படி சைடில் வச்சிருந்தாலும் மேக்னெட்டிக்ஸ் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால எப்படி ஆட்டினாலும் கீழே விழுகலை. உள்ளுக்குள்ளே போட்டு ஷேக் பண்ணாலும் ஷேக்கெல்லாம் உங்களுக்கு ஆடுறதுலாம் உங்களுக்கு ஃபீல் ஆகலை. ஸோ நல்ல ஒரு டிசைனில் கொடுத்துருக்காங்க. காம்பேக்டாக இருக்குது. கையில் நீங்கள் வச்சுட்டு எடுத்துகிட்டு போகிறதுக்கும் பாக்கெட்டில் வச்சுட்டு போகிறதுக்கும் எந்த ஒரு இடையூறாகவும் இருக்காது. உங்களுக்கு இந்த கோல்டு கலர் பிடிக்கல அப்படின்னா நீங்கள் பிளாக் கலர் கூட நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச கலர் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த இயர் பட்ஸினுடைய டிசைன் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் பெருசாக இருக்குது.
நார்மலான ஒரு இயர்பட்ஸை விட இது கொஞ்சம் பெருசாக இருக்குது. அதாவது மேலே இந்த ஸ்பீக்கர்ஸ் இருக்கிற இடத்த விட இந்த எக்ஸ்ட்ரா கீழே வந்து இன்னும் ஒரு பல்ப் மாதிரி ஒன்று இருக்குது. ஸோ அதெல்லாம் பார்க்கறது கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்குது, இல்லைன்னு சொல்லலை. பட் காதில் போட்டு யூஸ் பண்ணுறதுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குது. காதோடைய ஷேப் மாதிரியே பண்ணியிருக்கிறதுனால ஒரு லிக்விட் மெட்டல் டிசைன் மாதிரி இருக்குது. காதில் நம்ம போடுறதுக்கு எந்த விதமான டிஸ்கம்ஃபர்ட்டும் நான் ஃபீல் பண்ணல. ரொம்ப நேரம் போட்டிருந்தாலும் தலைவலியோ இல்லை காதில் ஒரு இறுக்கமோ எதுவுமே நான் ஃபீல் பண்ணல. இதில் டூயல் பேரிங்க்கான சப்போர்ட் இருக்குது, கேமிங் மோடுக்கான சப்போர்ட் இருக்குது, உங்களுக்கு ஹை ரெசல்யூஷன் ஆடியோ அதாவது எல்டாக்குக்கான சப்போர்ட் கொடுத்துருக்காங்க, ஏஎன்சிக்கான சப்போர்ட் இருக்குது, டிரான்ஸ்பரன்சி மோடு இருக்குது, ஸ்பேஷியல் ஆடியோ இருக்குது, எல்லா விஷயங்களும் இருக்குது. ஒரு நார்மலாக இன்னைக்கு ஒரு நாலாயிரம் பட்ஜெட்டில் ஒரு இயர்பட்ஸில் நமக்கு வைக்கக்கூடிய எல்லா ஃபீச்சர்ஸும் இருக்குது. பட் அதை பற்றிலாம் நம்ம பேசுகிறத விட இந்த பர்டிகுலர் இயர்பட்ஸினுடைய ஆப்பில் நம்ம ஒரு சில விஷயங்கள் நான் உங்களுக்கு காமிக்க வேண்டியதாக இருக்குது. அதுதான் முக்கியமானது. மிவியினுடைய மிவி ஏஐ அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆப்பை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கணும். ஸோ இந்த ஆப்பில் பார்த்தீங்க அப்படின்னா வால்யூம் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், பேட்டரி எவ்வளோ இருக்குன்னு உங்களுக்கு சொல்லுது, டிரான்ஸ்பரன்சி மோடில் வேணுமா ஏஎன்சி மோடில் வேணுமா எல்லாமே நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஈக்குவலைசர் கூட உங்களுக்கு தேவையான ஈக்குவலைசர் பல விதமான ஈக்குவலைசர் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. டச் கண்ட்ரோல்ஸ் எல்லாமே உங்களுக்கு எப்படி வேணும் ஏது வேணும் அப்படிங்கிறத நீங்கள் இங்கே சூஸ் பண்ணிக்கலாம். ஸ்பேஷியல் மோடை எனேபிள் பண்ணணுமா இல்லை கேமிங் மோடை ஆன் பண்ணணுமா, கிட்ஸ் மோடு கூட இருக்குது. அதாவது கிட்ஸ் நம்ம கொடுக்குறப்போ அவங்க காதை பாதிக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக பேஸை கம்மி பண்ணி கொடுக்கணும். ஸோ அந்த விஷயமும் இங்கே கொடுத்துருக்காங்க. ஃபைண்ட் my device எல்லாமே இருக்குது. பட் இது எல்லாத்த விட ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கிறது இந்த சேட்டிங் தான். இந்த மிவியோட நான் சேட் பண்ண எல்லா ஹிஸ்ட்ரியும் நீங்கள் இங்கே பார்க்கலாம். ஸோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஏஐயா இருக்குது. இதை எப்படி நம்ம எனேபிள் பண்ணுறதுன்னா இந்த ஆப் தான் நமக்கு எப்பவுமே திறந்து வச்சிருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. சும்மா காதில் மாட்டிட்டு இதோடைய கீவேர்டு என்னன்னா ஹே மிவி, ஹாய் மிவி அப்படின்னு சொன்னாலே உங்களுக்கு இது எனேபிள் ஆகி உங்களுக்கு என்ன வேணுமோ நீங்கள் தாராளமாக பேச ஆரம்பிக்கலாம். இப்போ நான் சொல்கிறேன் பாருங்கள். Hi Mivi, what is the news today? Can you give me recipe for making biryani? Okay, now continue the news. So இந்த மாதிரி இந்த ஏஐயில் வந்து நான் காதில் கேட்குறத உங்களுக்கு கேட்க முடியாதுங்கிறதுக்காக நீங்கள் டெக்ஸ்ட்டை நீங்கள் இங்கே பார்த்தீங்க. ஸோ இந்த மாதிரி எல்லா விஷயங்களுமே நம்ம பேச பேச இதில் வந்து உங்களுக்கு ரிப்ளை மாதிரி உங்களுக்கு காதில் உங்களுக்கு வாய்ஸாக உங்களுக்கு சொல்லுது. அதை வந்து நீங்கள் வெரிஃபை பண்ணிக்கணும் அப்படின்னா நீங்கள் டெக்ஸ்ட்டில் கூட நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ இந்த ஒரு ஃபீச்சர் இந்த இயர்பட்ஸில் நல்லாவே இருக்குது. பட் எந்த ஒரு ஃபீச்சரை கொடுத்தாலும் ஃபஸ்ட்டு நம்ம மக்கள் கேட்குறது இதோடைய ஆடியோ குவாலிட்டி எப்படி இருக்குன்னு தான் கேட்பாங்க. ஸோ ஆடியோ குவாலிட்டியை பொறுத்த வரைக்கும் ஃபீச்சர்ஸ் நான் சொல்லிட்டேன் உங்களுக்கு. அதாவது இதில் வந்து எல்டாக்கான சப்போர்ட் இருக்குது, குவாட் மைக் கொடுத்துருக்காங்க, அப்புறம் டூயல் பேரிங் இருக்குது, கேமிங் மோட் இருக்குது, எல்லாமே சொல்லிட்டேன் உங்களுக்கு. பட் அவுட்புட் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னா பேஸுக்கு நல்ல ஒரு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ட்ரெபிளுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு தனித்துவமான முக்கியத்துவம் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஆனால் ஒரு சில இடங்கள்ல இந்த ட்ரெபிள் வந்து சில ரொம்ப ஃப்ளாட்டாக இருக்குது, ரொம்ப ஷார்ப்பாக ஒரு அது எப்படி சொல்கிறது, ஒரு ஷார்ப்பாக ஒரு க்ளீனான ஒரு சவுண்டு ஒரு சில இடங்கள்ல எனக்கு என்ஜாய் பண்ண முடியல. But most of the time most of the songs பார்த்தீங்க அப்படின்னு நல்லா இருக்கு. வாய்ஸுடைய கிளாரிட்டி நல்லா இருக்கு. இது வந்து இந்த மியூசிக்னுடைய குவாலிட்டி இருக்கக்கூடிய அந்த வாய்ஸுடைய கிளாரிட்டி, மேல் வாய்ஸாக இருக்கட்டும் ஃபீமேல் வாய்ஸாக இருக்கட்டும், எல்லாமே க்ளீனாக கிளியராக உங்களுக்கு இருக்கு. உங்களுக்கு தேவையானபடி ட்ரெபிளை கூட நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். பேஸ் பார்த்தீங்கன்னா தம்பிங் பேஸ், ரொம்ப ஒரு டீப்பான பேஸ் இருக்குன்னு நான் சொல்ல மாட்டேன். பட் என்ஜாயபிளான ஒரு பேஸ் கொடுத்துருக்காங்க. ஏஎன்சி மோட் ஓரளவுக்கு ஒர்க் ஆகுது. பர்ஃபெக்டான ஒரு ஏஎன்சின்னு சொல்ல மாட்டேன், பட் ஓரளவுக்கு ஒர்க் ஆகுது. இது தவிர உங்களுக்கு டிரான்ஸ்பரன்சி மோடு நல்லா ஒர்க் ஆகுது. ஸோ இந்த ப்ரைஸ் செக்மெண்ட்ல இது இந்த மியூசிக்னுடைய குவாலிட்டி நல்லா இருக்கு. இந்த மியூசிக்னுடைய குவாலிட்டி தவிர உங்களுக்கு ஏஐ ஃபீச்சர்ஸ்லாம் வேற கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது நல்லா இருக்கு. இப்போ இதில் கால்ஸ் பேசுறப்போ நம்ம இந்த பக்கம் பேசுறது அந்த பக்கம் கிளியரா கேட்குது. அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம பேசுறது கிளியரா கேட்குது. இதுல வாய்ஸ் நாய்ஸ் கேன்சலேஷன்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு ஒர்க் ஆகுது. ரொம்ப பர்ஃபெக்டா ஒர்க் ஆகுதுன்னு சொல்ல முடியாது. இதுல ஐபி ஃபோர் எக்ஸ்க்கான வாட்டர் ரெசிஸ்டன்ஸ் ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. பேட்டரி லைஃபுமே பார்த்தீங்க அப்படின்னா ஏழு எட்டு மணி நேரம் உங்களுக்கு தாக்கு பிடிக்குது ஒரு தடவை நீங்கள் சார்ஜ் போட்டுட்டீங்க அப்படின்னா. என்ன ஒரே ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னா, இது வந்து ஆண்ட்ராய்டு மொபைல் ஃபோனை மட்டும்தான் ஒர்க் ஆகும். உங்களுக்கு ஐஓஎஸ் இருந்துச்சு அப்படின்னா இது இருக்கக்கூடிய ஏஐ ஃபீச்சர்ஸ் உங்களால் யூஸ் பண்ண முடியாது. இது இருக்கக்கூடிய ஏஐ ஃபீச்சர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகுதான்னு கேட்டோம்னா பர்ஃபெக்ட்னு சொல்ல முடியாது. வாய்ஸ்னுடைய ரெக்கக்னிஷனுமே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஆக்சென்ட் சில சமயம் இந்தியன் ஆக்சென்ட் தான் ஒர்க் பண்ணியிருக்காங்க, அது அது அதில் எந்த மாறுபாடும் கிடையாது. பட் சில நேரங்களில் நம்ம பேசுகிற வார்த்தைகளை தப்பாக புரிஞ்சுக்குது. சில கமெண்ட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் மாற்றி மாற்றி சொல்லுது. ஆனால் ரெஸ்பான்ஸ் நல்லா ஃபாஸ்ட்டாக இருக்குது. ஒரு தடவை நம்ம பேசணும் அப்படின்னா அதை நம்ம ஸ்டாப்னு சொன்னால் உடனே ஸ்டாப் ஆகுது. கொஞ்சம் இந்த இன்டர்நெட்டில் போய் கனெக்ட் ஆகிட்டு திருப்பி வருது அதெல்லாம் கிடையாது. உடனே உங்களுக்கு கனெக்டிவிட்டி ரெஸ்பான்ஸ் நல்லா இருக்கு. நல்ல ஒரு கான்செப்ட் மைண்டில் வச்சு நல்லா பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு காதில் நீங்கள் போட்டிருக்கப்போ உங்கள் அசிஸ்டன்ட் கூடவே இருக்கிற மாதிரி, ஒரு பர்சனல் அசிஸ்டன்ட் நம்ம கூடவே இருக்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு ஃபீல் கண்டிப்பாக இருக்கும். இதுதான் அந்த மிவி ஏஐ பட்ஸ்னுடைய ஸ்பெஷல் ஃபீச்சர்ஸ்.
Giridhar, Giri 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 Giridhar, Giri Giridhar.